நாங்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாங்கள் வென்ற பதக்கத்தை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலும் கார்கில் கார்கில் என்னும் இடத்தில் நாங்கள் கார்கில் வாரில் கார்கில் வாரில் அட்டன் செய்து அங்கேயும் வந்துட்டு பல பல பெயர்களை பெற்று நல்ல சாதனை படைத்து வந்திருக்கிறோம். அதன் காரணமாக எங்களுக்கு மேலும் பல பதக்கங்களை இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நாங்கள் இந்த விழாவை வருடா வருடம் டிசம்பர் மூணு முதல் ஐந்தாம் தேதியில் ஆன இந்த பன்வட் டே ஃபங்க்ஷனை வந்துட்டு நாங்கள் வ வருடா வருடம் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கள் மாவட்டம் அல்லாது தமிழ்நாடு உள்ள அனைத்து எங்கள் எங்கள் பன்வட் குடு குடும்பத்தினர் அனைவரையும் சேர்த்து நாங்கள் விழா கொண்டாடி கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். முடிந்த வரையில் நாங்கள் எங்கள் மாவட்டமும் பக்கத்தில் உள்ள மாவட்டம் அனைவரும் கண்டிப்பாக அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பாக சிறப்பித்துக் கொண்டு இருக்கிறோம்.